வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஏகே. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, W W E விட்டு Braun strowman போக போகிறார். அதை பற்றி என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் W W E ஒரு பிக்கெஸ்ட் ட்ரீம் மேட்சை இந்த ரெசில்மேனியாவில் வைக்கிறதுக்கு பிளான் பண்ணிருக்காங்க. அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் cm Punkோட இன்ஜுரி ஸ்டேட்டஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான அப்டேட்டை உடனுக்குடனே தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற விஷயம் கேட்டிங்கன்னா, W W E விட்டு செல்லும் Braun strowman எங்கே போக போகிறார், என்ன நடந்துச்சுன்றதை தெரிஞ்சுக்கலாம். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூன் மாதம் இன்ஜுரியான நெக் இன்ஜுரியான Braun strowman W W E அதுக்கப்புறம் வரவே இல்லை. இப்போதைக்கு Braun strowman W W E வராமல் இன்ஜுரி ஸ்டேட்டஸில் இருந்த சூழ்நிலையில் சமீபத்தில் என்ன பண்ணியிருக்காருன்னு கேட்டிங்கன்னா, W W E opponent கம்பெனியாக இருக்கிற இம்பாக்ட் wrestling அவங்க வந்து பழைய ஃபார்முக்கு வரதுக்காக டிஎன்ஏன்ற பேரை மாற்றி W W E tough கொடுக்குற மாதிரி ஒரு ரீபில்டிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலை என்ன பண்ணியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, Braun strowman அந்த டிஎன்ஏன்ற நேம் சேஞ்ச் ஆகிற நேரத்தில் தானும் அந்த டி டிஎன்ஏல ஒரு ஹெட் ஆஃப் the ரெஸ்லராக இருக்கணும் அப்படின்றதுக்காக டிஎன்ஏவோட பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காரு. கிட்டத்தட்ட சம்பளமும் அதிகமாக கேட்டிருக்காரு. அதனால டிஎன்ஏ வந்து கன்சல்ட் பண்ணி சொல்றேன்னு சொல்லி முடிவு எடுக்க வச்சிருக்காங்க. அதனால Braun strowman கூடிய சீக்கிரத்தில் இந்த டீலிங் வந்து முடியும் பட்சத்தில் கண்டிப்பாக அவர் TNA impact கம்பெனிக்கு போயிடுவார். Braun strowman W W E விட்டு டிஎன்ஏல போய் டிஎன்ஏக்கு போயிட்டு மீண்டும் வந்து ஒரு பெரிய ரெஸ்லராக மாறுறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்கு. யாரெல்லாம் டிஎன்ஏல Braun strowman இருக்கணுன்றதை எதிர்பார்க்கிறத கீழே உள்ள கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற விஷயம் கேட்டிங்கன்னா, cm punk injury எந்த நிலைமையில இருக்குது அப்படின்றது தெரியுங்களா. C M Punk Royal Rumble பேப்பர்வியூவில் ட்ரூ மெக்கின்டயர் போட்ட ஃபினிஷரில் இன்ஜுரி ஆயிடுச்சு. அந்த இன்ஜுரி மூலியமாக டபிள்யூ டபிள்யூ இருந்து இப்போ cm punk ஒதுங்கிட்டாரு. சர்ஜரி பண்ணியிருக்காங்க. அந்த சர்ஜரி முடிஞ்சு இப்போ cm punk back ஸ்டேஜில் ட்ரைனிங் எடுக்கிறதாக ஒரு ஃபோட்டோஸ் இப்போ லீக் ஆயிருக்கு. அந்த ஃபோட்டோ என்னன்னு கேட்டிங்கன்னா, இதுதான் cm punk back ஸ்டேஜில் ட்ரைனிங் எடுக்கிறதா ஃபோட்டோ லீக் ஆகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் cm punk தன்னோட அஃபிஷியல் இன்ஸ்டாகிராமில் என்ன பண்ணியிருக்காரு கேட்டிங்கன்னா, தன்னோட இன்ஜுரி ஏற்பட்டு சர்ஜரி பண்ண ஃபோட்டோ லீக் பண்ணியிருக்காரு. இதுதான் cm punk surgery முடிஞ்சு கட்டை பிரிச்சதுக்கு அப்புறம் தையல் போட்டு தையல் பிரிச்ச இடத்த காமிச்சிருக்காரு. கிட்டத்தட்ட கை முட்டியில வந்து அந்த வலை மாதிரி டேட்டோ போட்டிருக்காரு. அந்த முட்டியில வந்து நல்லா cm punk தையல் போடுறது நல்லாவே தெரியுது. அடுத்து நான் பார்க்க போகிற விஷயம் கேட்டீங்கன்னா, W W E ஒரு பெரிய ட்ரீம் மேட்சை பிளான் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட இது ரொம்ப நாளாகவே நடக்க, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே நடக்க வேண்டிய ட்ரீம் மேட்ச். அந்த மேட்ச் யார் யாருக்குன்னு கேட்டிங்கன்னா, Steve Austin Steve Austin versus C M Punk. இந்த ட்ரீம் மேட்சை இப்போ இந்த ரெசில்மேனியாவில் W W E plan பண்ணியிருக்காங்க. ஏன்னா குவாலிஃபை எலிமினேஷன் சேம்பர் குவாலிஃபை மேட்ச்சில் cm punk கிடையாது. அதனால cm punk செத் ரோலின்ஸுக்கும் ஃபியூச்சரில் மேட்ச் வைக்கலாம். அந்த மேட்சுக்கு பதிலாக இப்போ cm punk training எடுக்கிறதுனால cm punk Steve ஆஸ்டினுக்கும் மேட்சை ஃபிக்ஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ரூமர் போயிட்டு இருக்கு. ஏற்கனவே ரெசில்மேனியா தேர்ட்டி எயிட்ல சி ஸ்டீவ் ஆஸ்டின் கெவின் ஓவன்ஸோட மேட்ச் விளையாண்டாரு. அது பதிலாக இந்த வருஷமும் சிஎம் பங்கோட மேட்ச் விளையாடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதை பத்தி நம்ம ஸ்டீவ் ஆஸ்டினே ஒரு சமீபத்தில் கேட்ட கேள்விக்கு பேசியிருக்காங்க. உங்களோட cm punk dream match நடக்குமா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. அதுக்கு அவர் என்ன பதில் சொல்லியிருக்காருன்னு கேட்டீங்கன்னா, cm punk ஒரு நல்ல பையன், cm punk ஒரு நல்ல நண்பர், cm punk ஒரு நல்ல ரெஸ்லர், இந்த மேட்ச் நடந்தா பார்ப்போம் அப்படின்ற மாதிரி அவரும் சொல்லியிருக்காரு. சிஎம் பங்கை பத்தி புகழ்ந்துட்டு cm punk கூட நடந்தா நல்லா இருக்குன்ற மாதிரி தான் சொல்லியிருக்காரு. எத்தனை பேர் ட்ரீம் மேட்சுக்காக ஆசைப்படுறீங்கிறத கீழே உள்ள கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் வந்து இதே போல இன்ட்ரெஸ்டிங்கான wrestling அப்டேட்ஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. Thanks for வாட்சிங்.